பெண்களுக்கான மாநாடு, பெண்ணுரிமை காக்கும் மாநாடு. வாழிய வாழிய வாழியவே! வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாநில குழுவின் சார்பாக முதலிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு ஒரு மாவட்ட மாநாடு போல சிறப்பாக நடைபெறுகிறது என்று எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் சொன்னார்கள். அது உண்மை. மாவட்ட மாநாட்டுக்கு நிகராக எங்க ஒன்றியத்திலும் நாங்கள் மாநாட்டை பேரணியோடு நடத்துவோம் என்று முடிவெடுத்து அந்த முடிவை இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கிறீர்கள். அதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நமக்கு முன்னால் மிகப்பெரிய கடமை இருக்கிறது. தொடர்ச்சியாக எழுபது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி தொடங்கப்பட்ட இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் இந்திய அளவிலும் தமிழகம் முழுமையும் பாதிக்கப்படுகிற பெண்களுக்காக நீதி கேட்டு வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது. நம்முடைய போராட்டம் தொடர வேண்டிய சூழலில் தான் நாம் இருக்கின்றோம். இன்றைக்கும் நம் முன்னால் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. பெண்களுக்கு கருவறை தொடங்கி கல்லறை வரை நாம் போராட வேண்டிய கால சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண்ணாய் பிறப்பதற்கு, மாதராய் பிறப்பதற்கோர் மா தவம் செய்ய வேண்டுமாமான்னு பார்த்தார். ஆனா இன்னைக்கு பெண்ணாய் பிறப்பதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இன்றைக்கும் பெண்களை சிசுவிலேயே கொலை செய்யக்கூடிய, கருவறையிலேயே கல்லறை கட்டக்கூடிய நிலையில தான் நாம் நிற்கிறோம். பெண் குழந்தைகளை பெண்களே வெறுக்கக்கூடிய மோசமான சமுதாய சூழல். இன்றைக்கு முதல் குழந்தை பெண்ணா, இரண்டாவது குழந்தை பெண்ணா, அடுத்த குழந்தையும் பெண்ணா என்று நாமே முகம் சுளிக்கக்கூடிய, வருந்தக்கூடிய, அழுகக்கூடிய நிலையிலே தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாய அமைப்பு இந்த பெண்களை முன்னிறுத்துகிறது. பெண் குழந்தைனா நாம போட்டி பாராட்டி புகழக்கூடிய மனசு இருந்தாலும் கூட நம்மை சுற்றி இருக்கிற அந்த சமுதாய அமைப்பு பெண் குழந்தை என்றால் பயப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கும் நிறுத்தி இருக்கிறது.
பெண் குழந்தைகளை சிசுக்களை அழிக்கின்ற அந்த கொலைகளுக்கு எதிராக தடுக்க வேண்டும் என்பதற்காக பெண் சிசு கொலையை தடுப்பதற்கான சட்டத்தை உருவாக்குவதற்காக போராடியவர்கள் நாம். பெண்களாக பிறந்து விட்டால் அந்த பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்கான உரிமை ஆணுக்கு நிகராக பெண் குழந்தைக்கும் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டிய நிலை இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு காலத்துல பெண்களை மிகவும் பெண்கள் தான் வந்து தாய்வழி சமுதாயம், பெண்கள் தான் குடும்பங்களை நிர்வகித்த அந்த குடும்பங்களை தலைமை பொறுப்பேற்று நடத்தியவர்களாக நாம இருந்தோம். பெண்கள் தான் தாய்வழி சமுதாயம். அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் போய் வேட்டையாடிட்டு வருவாங்க. பெண்கள் வீட்டுல இருந்து அவங்க கொண்டு வர்ற பொருள்களை எல்லாருக்கும் பகிர்ந்தளிச்சு அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய நிலையில அன்றைக்கு பெண்கள் போற்றப்பட்டார்கள். நம்ம மாசம் மாசம் வர்ற மாதவிடாயை பார்த்து பெண்கள்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு பயந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறுச்சு. எப்ப மாறுச்சு? நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட கொட்டை முளைச்சது. அந்த வேளாண்மையை விவசாயத்தை கண்டுபிடித்தவர்கள் பெண்கள். அப்ப அவ நிலத்தை கீறி விதைய போட்டா முளைக்குது, அப்ப பயிர் வருது. அப்ப பச்சையா சாப்பிட்டுட்டு இருந்த காய்களை பழங்களை அந்த வேட்டையாடிட்டு வந்த அந்த இறைச்சிய அந்த கல்லை தேய்ச்ச உடனே நெருப்பு வந்தது. நெருப்பு வந்தோடனே அதுல போட்டு சுட்டா அது வந்து உணவு மாறுச்சு. அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளையும் கால ஆரம்ப காலகட்டத்துல பெண்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. விவசாயத்தை பெண்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. அப்ப விவசாயம் வந்தது, நதியோரமா போனாங்க. அவங்களுடைய இடம்பெயர்வு நகர்வுகள், கம கரைகள், அதாவது ஆற்றல் கரைகள்ல வசிக்க வேண்டிய நிலை வந்தது. அப்ப விவசாயம் வந்தது. விவசாயம் வந்த உடனே என்னாச்சு? நிலம் வந்த உடனே நில உடைமை சமுதாயம் நம்மை அடிமை சமுதாயமா மாத்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு? இந்த நிலைமை தலைகீழா மாறி போச்சு. பெண்களை நிர்வகித்த தாயா போற்றிய வணங்கிய பாதுகாத்த அந்த நிலைமை மாறி பெண்களை அடிமைகளாக்கிய அந்த சமுதாயமாக அந்த நிலவுடைமை சமுதாயம் மாறும். பிரதான சமுதாயம், ஆண்டாள் அடிமை சமுதாயம் இப்படியே வரும்போது நிலவுடைமை சமுதாயத்துல நாம பெண்கள் அடிமையாக்கப்பட்டோம். இன்னைக்கு அதுல இருந்து நாம விடுபடுவதற்கு நாம ரெடி ஆகணும் முதல்ல. அப்ப இன்னைக்கு பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. எல்லா இடங்கள் பெண்கள் இல்லாத இடங்களே கிடையாது. எல்லா துறைகளிலும் இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க. பெண்களை படிப்பதற்காக, கல்வி கற்பதற்காக உரிமை வேண்டும் என்று போராடுவது நம்முடைய அமைப்பு. பெண்களுக்கு இன்னைக்கு ஓட்டு போடுறோம், பணம் கொடுத்தா ஓட்ட விலைக்கு விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த வாக்குரிமைக்காக போராடியது நமது சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அதுக்கு முன்னாடியே தொடங்கினது ஐம்பத்தி நாலு, அதற்கு முன்னாடியே இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்திலே பெண்களுடைய பங்களிப்பு ஆண்களுக்கு நிகராக இருந்தது. பெண்கள் போராடினார்கள் இந்திய மண்ணை மீட்டெடுப்பதற்காக. பிரிட்டிஷ்காரன் இருந்து வெள்ளைக்காரன் இருந்து இந்த நாட்டை, இந்திய நாட்டை மீட்டெடுப்பதற்கான சுதந்திர போராட்டத்திலே பெண்கள் பங்கெடுத்தார்கள். அந்த பெண்கள் எல்லாம் நம்முடைய சங்கத்துல, இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துல தலைமை தாங்கி இந்த சங்கத்தை வழிநடத்திய தலைவர்கள். சங்கம் நம்ம சங்கம். அதே மாதிரிதான் பதினேழு வயசுல சிட்டக்காங்க கல்பனா தத்து ஆயுதம் தாங்கி போராடிய வீராங்கனை. எங்க பார்த்தாலும் அவங்களுடைய போராட்டம், பெண் அந்த விடுதலைக்கான போராட்டத்துல எங்க பார்த்தாலும் அந்த அம்மா போயிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு நாள் ஒரு வீட்டுக்குள்ள புகுந்துறாங்க. ஒரு வீடை திறந்துட்டு உள்ள போறாங்க, துரத்திட்டு வர்றாங்க, போலீஸ் துரத்திட்டு வர்றாங்க. அவங்க அந்த வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள போனோடனே ஒரு அம்மா கொடுத்து கதவை சாத்திட்டாங்க. அவங்கள தூக்கி பரன்ல வச்சுட்டு பழைய துணியெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டாங்க. சொல்லிட்டு உள்ள வர்றாங்க. இங்க ஒரு பெண்ணு ஓடி வந்துச்சா, அந்த பெண்ணு இங்கதான் வந்துச்சு, எங்க எங்கன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்ல இங்கதான் இருக்கிறாங்க, இல்ல அவங்க வரல அப்படின்றாங்க. உடனே அங்க வந்த போலீஸ்காரன் என்ன பண்றான், தொட்டில இருந்த அந்த குழந்தைய கத்தியில குத்திடுறான். குத்தி அப்படியே தூக்கிட்டு இப்ப சொல்லு அந்த அம்மா எங்க அப்படின்னு கேக்குறான். இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குழந்தை செத்து போயிடுச்சு. குழந்தை செத்து போயிடுச்சு. மேல இருக்காங்க அந்த அம்மா. ஆனா இந்த அம்மா இல்லைன்னு சாதிக்கிறாங்க. போயிட்டாங்க. குழந்தை செத்து போச்சு, அந்த அம்மா அழுதுட்டு இருக்காங்க. அவங்க போலீஸ்காரங்க போயிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு குழந்தைய தூக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா இறங்கி வர்றாங்க கல்பனா தத்து. அவங்க கண்ணையும் கண்ணீர் வருது. குழந்தை அழுது செத்த உடனே அந்த அம்மா பக்கம் அழுகுறாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீங்கள் போராட்ட வீராங்கனை என்று எனக்கு தெரியும், நீங்க அழுகக்கூடாது, என் நாட்டின் விடுதலைக்காக உங்களை அர்ப்பணிப்பதற்கு, உங்களை பாதுகாப்பதற்காக நான் வந்து என் குழந்தை போனா பரவாயில்லை, உங்களை பாதுகாக்கணும், நீங்க இந்த நாட்டுக்கு தேவை என்பதற்காக போராடிய வீராங்கனைகளை பெற்ற சங்கம் நம்ம சங்கம். அவர்களெல்லாம் வழி நடத்திய சங்கம் நம்முடைய சங்கம். அப்ப திரும்ப வந்து அந்த அம்மா வந்து சிறையில இருந்து மீண்டு விடுதலையாகி வெளியில வந்தா அந்த குழந்தைய போய் பார்க்கறாங்க. அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த அம்மா இன்னும் ரெண்டு குழந்தைங்களோட இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க சந்தோஷமா ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்க. அப்பவும் சொன்னாங்க, நீங்கள் அழக்கூடாது, இந்த நாட்டுக்காக உங்களை அர்ப்பணித்திருக்கிற உழைத்திருக்கிற உங்களுக்காக நாங்கள் உங்களை வந்து இப்போ உங்களுடைய போராட்டத்துல துணை நிற்போம்னு அந்த பெண்மணி சொன்னாங்க. இது வந்து வரலாறு. அந்த வழி வந்தவர்கள் தான் நாம. அப்ப இது மாதிரி நிறைய தலைவர்களை நாம பட்டியல் போட்டுட்டே போகலாம். ஆனா நம்முடைய தோழர் கீதா முகர்ஜியை பத்தி தோழர் ஆறுமுகம் தோழர் பேசினாங்க. கீதா முகர்ஜி அவர்கள் ஒன்பது முறை நாடாளுமன்றத்துல எம்பியா பதவி வகிக்கிறாங்க. அப்ப நம்முடைய நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் நமக்கு இடஒதுக்கீடு சட்டத்தை முப்பத்தி மூணு சதவீதம் கேட்டுட்டே இருக்கவே அந்த சட்டத்தை நிறைவேற்றணும். அதை பற்றி ஆய்வு செய்யணும், ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு அரசாங்கம் அந்த அம்மாட்ட சொன்னாங்க. நம்முடைய தோழர் கீதா முகர்ஜிட்ட அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. காங்கிரஸ் அரசாங்கமும் சரி, இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசாங்கம் சரி, அதை கிடப்பிலேயே போட்டுருச்சு போட்டுருச்சு நிறைவேற்றல. அதற்கான எண்ணற்ற போராட்டங்களை நம்முடைய மாதர் சங்கம் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளில் நிறைய நாட்களை நிறைய போராட்டங்களை நாம நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்மை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு ஆட்சி அதிகாரத்துல மோடி அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கம் இப்பதான் சொல்லுது, நான் அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டேன். ஆனா எப்படி நிறைவேற்றுச்சு? இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் நம்முடைய அகில இந்திய செயலாளர் ஆனி ராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு வழக்கு, இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் பெண்களுக்கான இடஒதுக்கீடை நிறைவேற்றணும்னு வழக்கு போட்டு, அந்த வழக்கு விசாரணையில அந்த நீதிபதியினுடைய கேள்வியில ஒரு நெருக்கடி வருது அரசாங்கத்துக்கு, மோடி அரசாங்கத்துக்கு நெருக்கடி வந்தோடனே என்ன செய்யறாங்க? இந்த சட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க, உடனடியா எங்களுக்கு சொல்லணும்னு சொன்ன உடனேதான் வேக வேகமா அவசர அவசரமா அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லி கோர்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக, நெருக்கடியில இருந்து விடுபடுவதற்காக சட்டத்தை பாஸ் பண்ணிட்டோம்னு அறிவிச்சிட்டாரு. ஆனா எப்ப அது நிறைவேறும், எப்படி நிறைவேறும், அதான் இன்னைக்கு கேள்விக்குறியா நிக்குது. எப்ப நிறைவேறும்? வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாலு மாசத்துல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த தேர்தல்ல நான் அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லி நம்முடைய வாக்குகளை ஏமாற்றி வாங்குறதுக்காக தான் இந்த சட்டம் பாஸ் ஆயிருக்கு. ஆனா இது இப்ப நடைமுறைக்கு வராது. எப்ப வரும்? இன்னும் எத்தனை பத்து ஆண்டுகள் வரும் தெரியாது. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுக்கணும், தொகுதி மறு வரையறை செய்யணும், அப்ப பெண்களுக்கான அதிகமான எண்ணிக்கையில இருக்கிற அந்த பெண்களுக்கான இடத்தை கண்டுபிடிக்கணும், அந்த தொகுதியை அறிவிக்கணும். இதெல்லாம் நாலு மாசத்துல நடக்கிற வேலையா? நாலு மாசத்துல நடக்காது. அப்ப இன்னும் எத்தனை நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் காத்திருக்கணும்னு தெரியாது. அதுக்காகத்தான் நமக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களா இந்த சட்டத்தை உடனடியாக அமல்படுத்தணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நம்முடைய சங்கத்துடைய போராட்டங்களும் அதை நோக்கி நாம போயிட்டு இருக்கு. ஏன் காலத்துல இருக்கிறோம்? அப்ப பெண்களுக்கான பிரச்சனைகளை பேசுற இடத்துல, முடிவெடுக்கிற இடத்துல நாம இருக்கணும். அதனாலதான் சட்டமன்றங்கள்லையும் நாடாளுமன்றத்திலையும் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கணுங்கிற அடிப்படையில தான் எந்த அரசியல் கட்சியும் பொதுவா பெண்களை வந்து தொகுதிகள்ல நிறுத்துறது குறைவா இருக்கும்.
அப்ப நம்ம சட்டம் ஆயிருச்சு. இந்த தொகுதி, இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதி ஒரு பெண்ணுக்கான தொகுதி என்று வரையறுக்கப்பட்டா அங்க போய் ஆண்கள் நிக்க முடியாது. அப்ப பெண்கள் தான் அந்த மாதிரி இருக்க முடியும். அப்ப முப்பத்தி மூணு பெண்கள் போய் உட்கார்ந்தா அப்படின்னு சொன்னா நமக்கு இன்னைக்கு இருக்கிற கொடுங்கன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். பல்வேறு சட்டங்கள் இன்றைக்கு பெண்களுக்கு ஆதரவான சட்டங்கள் இருக்கிறது. எப்படி இருக்கு? வரதட்சணை வாங்கக்கூடாது, கொடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. என்ன நடக்குதுங்க சமுதாயத்துல? என்ன நடக்குது? நாட்டு நடப்பு என்ன? வரதட்சணை என்ற பேர்ல இன்னைக்கு பணமும் நகையும் பெண்கள் வியாபார பொருளா, விளம்பர பொருளா இன்னைக்கு சந்தையில கூவி விற்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோம். நாம வரதட்சணைய நன்கொடைங்கிற பேர்ல, அன்பளிப்புங்கிற பேர்ல மாத்தி இன்னைக்கு நாம ஸ்டவ் முதற்கொண்டு சீர்வரிசைய பரப்பி அந்த ஸ்டவ் நம்மளை பார்த்து வெடிக்கக்கூடிய மோசமான நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. வரதட்சணைக்கு எதிரான கொடுமைகளும் வரதட்சணையால் கொடுக்க முடியாதால பேரம் பேசுனத நடக்காததுனால இன்றைக்கு பல்வேறு பெண்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். வரதட்சணை மட்டும் இல்ல, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்றைக்கு அதிகரிச்சுட்டே இருக்கிறது. பாலியல் வன்முறை சம்பவங்கள் இன்றைக்கு கூடுதலாயிட்டு இருக்கு. சமுதாய சூழலாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. எனவேதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இன்றைக்கு கூட்டு பாலியல் வன்புணர்வுகளாக மாற்றப்பட்டிருக்கிறது.